August இருபத்தேழு புனித மோனிகா. வடக்கு ஆப்பிரிக்காவில் தகாஸ்தே பகுதியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி முன்னூற்று முப்பத்து ஓராம் ஆண்டு பிறந்தார் மோனிகா. தன் இருபதாவது வயதில் கிறிஸ்தவர் அல்லாத பத்ரீசியூஸ் என்பவருக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்ட இவர் தன் கணவரால் மிகுந்த துன்பத்திற்கு உட்பட்டார். மூன்று குழந்தைகளுக்கு தாயான மோனிகா தன் ஜெபத்தினாலும் வாழ்க்கை முறையினாலும் தன் கணவரை ஆண்டவரிடம் பற்றுக்கொள்ளச் செய்தார். சில வருடங்களில் இவரது கணவர் விண்ணகம் சென்றுவிட மோனிகா தன் பிள்ளைகளை அன்போடு வளர்த்தார். தன் முதல் மகன் அகுஸ்தின் ஒழுக்கமற்ற வாழ்வினால் தன் ஆன்மாவினை இழந்ததால் துன்பத்திற்குள்ளான மோனிகா தன் மகனின் மீட்பிற்காக ஆண்டவரிடம் உருக்கமோடு ஜெபித்தார். தனக்குத் தெரியாமல் தன் மகன் ரோமைக்கு சென்றுவிட மகனைத் தேடி ரோமைக்குச் சென்ற மோனிகா தன் மகனை மிலான் நகரில் கண்டுபிடித்து மனம் மகிழ்ந்தார். புனித அம்புரோசியாரின் வழிகாட்டுதலின்படி தன் மகன் அகுஸ்தின் நல்வாழ்வினை தேர்ந்து கொண்டதினைக் கண்ட மோனிகா தன் மகனின் மடியில் உயிர் துறந்தார். தகாஸ்தே நகரில் கணவரினால் துன்பப்படுத்தப்பட்ட பெண்களுக்கு ஆறுதல் அளித்து ஆண்டவரை அறிவித்த மோனிகாவினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித அகுஸ்தினாரின் தாயாரான புனித மோனிகாவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது பிள்ளைகள் ஆண்டவரின் வழிநடந்து நல்வாழ்வினை வாழ்வதற்காக ஜெபிப்போம்.